Hello TNPSC officers, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா நாலடியார். நாலடியார் இது வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆல்ரெடி ஸ்கூல் புக்கில் உள்ள டாபிக்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. அது தனித்தனி வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நாலடியார் அப்படிங்கிற இந்த நூலை பாண்டிய நாட்டை சார்ந்த முனிவர்களால் எழுதப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? மொத்தம் எட்டாயிரம் சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நூல். பதினெண் கீழ்கணக்குகள்லேயே ஒரே தொகை நூல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாலடியாரில் மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குது, சரிங்களா? இதில் உள்ள பெரும்பான்மையான கருத்துக்கள் வந்து துறவரம் மற்றும் நிலையாண்மை பற்றி கூறக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. நாலடியாரில் மொத்தம் பன்னெண்டு இயல்கள் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அதில் முதல் இயல் வந்து துறவியல்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்போ அதிகமான கருத்துக்கள் வந்து துறவரம் மற்றும் நிலையாமை பற்றி தான் கூறுது. நாலடியார் நூல் வந்து பெருமுத்தரையர்கள் அந்த வம்சத்தை சார்ந்தவங்களை பற்றி அதிகமாக பேசுது. சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி அவங்களும் ஒரு ஆட்சியாளர்கள், சரிங்களா? இந்த நாலடியாரை தொகுத்தவர் யார் அப்படின்னா பதுமனார், சரிங்களா? பதுமனார் தான் இதை தொகுத்திருப்பார். முப்பாலாக பகுத்தவர் யாருன்னா தர்மர். இவர் வந்து முப்பாலாக பகுத்திருப்பார். ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். நாலடியாரோட சிறப்பு பெயர்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், சரிங்களா? ஆல்ரெடி நமக்கு தெரியும் திருக்குறள் மாதிரி இதுவும் முப்பால் இருக்குது. அறம் வந்து பதிமூன்று அதிகாரங்களும், பொருள் வந்து இருபத்தி நாலு அதிகாரமும், இன்பம் வந்து மூன்று அதிகாரம், மொத்தம் வந்து முப்ப நாற்பது அதிகாரங்களும் பன்னெண்டு இயல்களையும் உடையது. இந்த நாலடியார் நூலில் மொத்தமாக தொகுத்து கூறக்கூடிய அந்த நூல் என்ன அப்படின்னா நாலடியார் உரைவளம். நெக்ஸ்ட் வந்து நாலடியாரோட மேற்கோள்கள் சில பார்க்கலாம். குறிஞ்சி அழகும் கோ கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு. அப்புறம் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, பெரியவர் கேண்மை பிறை போல நாளும். இந்த மாதிரி வந்து மேற்கோள்கள் வந்து நிறைய இருக்குது. நம்ம பாடப்புத்தகம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சில மேற்கோள்களை நம்ம இதில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த லெசன் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ தான் நான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து நான் வீடியோஸ் கொடுக்க முடியும். Thank you.